அதுக்கப்புறம் எத்தனை உயிர் போராடி உங்களுக்கு தெரியுங்களா? இல்லைங்க, எங்களுக்கு தெரியும். உங்களுக்கு தெரியுமா? அடுத்து போன தடவை வந்தப்ப என்ன சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? இங்க ரெடி ஆயிடுச்சு, அளந்துட்டு போயிட்டாங்கன்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் எதுவுமே வந்து கேட்கவும் இல்ல. மறுபடியும் ஓட்டு மறுபடியும் வந்ததுக்கு அப்புறம்
எல்லாரும் வேற வேற ஆளையாவது அவங்க செட் பண்ணி விடலாம், ஒரே ஆளை செட் பண்ணி விடுறாங்க. சார் எல்லாருக்கும் வணக்கம். நான் சொல்றேன், வேதனை இருக்குது, நிறைய பக்கம் அடிபட்டு சார்
போன வாரத்துல என் புள்ளை நான் பள்ளிக்கூடத்துல பஸ்ஸுக்கு தான்
சிரமமா இருக்குது. நான் சொல்றேன்
உயிரெல்லாம் நான் பஸ்ல இருந்த எல்லாம்.
சார் அனைவருக்கும் வணக்கம். நடந்து முடிந்த கரூர் நாடாளுமன்ற தேர்தலில் INDIA கூட்டணியின் சார்பில் அண்ணன் M.K.Stalin அவர்கள் மற்றும் உள்ள INDIA கூட்டணியின் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களின் அன்போடும் ஆதரவோடும் உங்களுடைய பேரன்போடும் நமது கரூர் நாடாளுமன்ற தொகுதியில இரண்டாவது முறையாக போட்டியிட்ட என்னை நீங்களாம் நம்ம பொண்ணு நினைச்சு INDIA கூட்டணிக்கு காங்கிரஸ் கட்சிக்கு கை சின்னத்துக்கு இரண்டாவது முறையாக ஓட்டு போட்டிருக்கீங்க. சொல்றேன் சொல்றேன். நமக்கு இருக்கிற 6 சட்டமன்ற தொகுதிகளை ஒரு நிமிஷம் சொல்றேன் இருங்க, நீங்க பேசுங்க. 6 சட்டமன்ற தொகுதியில ஒரு சட்டமன்ற இப்பதான் வர முடியும். ஒரு எம்பி இங்கே வந்து முடியும். 6 சட்டமன்ற தொகுதிகள்ல ஒரு சட்டமன்ற தொகுதியில கூட இருங்கண்ணா ஓட்டு கம்மி கிடையாது. இருங்க இருங்க, இல்ல இல்ல நான் சொல்றேன் பேசுறது விடுங்க. இல்ல ஒரே மாதிரி செட்டப் பண்ணிக்கிட்டு வந்து ஒரே மாதிரி செட்டப் பண்ணிக்கிட்டு அன்னைக்கு இவங்க தானே வந்தாங்க, ஒரே மாதிரி செட்டப் பண்ணிட்டு வந்து மாத்தி வரணும்ல. சரி இருங்க இருங்க. 6 இல்ல இல்ல இந்த அம்மா ஒவ்வொரு டைம் அவங்க அனுப்பிச்சு விடுவாங்க. விடுங்க விடுங்க, கவலைப்படாதீங்க, இருங்க. இல்ல போன டைம் அனுப்பிச்சு விட்டாங்க, இந்த டைம் அனுப்பிச்சு விடுறாங்க, அது பழக்கம். இல்ல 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 நான் பார்த்தல வீடியோ வச்சிருக்கிறோம்ல. 6 சட்டமன்ற தொகுதிகளில சிரிக்கிறாங்க பாருங்க. 6 சட்டமன்ற தொகுதியில ஒரு சட்டமன்ற தொகுதியில கூட நமக்கு ஓட்டு கம்மி கிடையாது. 6 தொகுதியிலையும் நம்ம அதிக ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருக்கோம். அதற்கு உங்களுடைய பேரன்பும் பேராதரவும் காரணம். அதே போல INDIA கூட்டணியின் நிர்வாகிகள் அனைவரும் வந்து கடுமையா தேர்தலில் பணியாற்றி இருக்காங்க. அதனால வந்து நீங்க எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அக்கா இல்ல அந்த அம்மா பணம் கொடுத்து அனுப்புவாங்க, அது வாங்கின பணத்துக்கு ஏதாவது வேலை செய்யணும். இல்ல இல்ல அதுக்கு ஒரு வருமானம் இருக்குது, அதனால ஒரு டைம் வந்து கேட்குது, விடுங்க விடுங்க. கம்மது சார். கோடங்கிப்பட்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு நிமிஷம் இருங்க. இல்ல நீங்க தான் மக்கள் கிடையாது, கொஞ்சம் கோடங்கிப்பட்டியை பொறுத்த இருங்கன்னா கோடங்கிப்பட்டியை பொறுத்த வரைக்கும் அக்கா 2-3 விஷயம் நீங்க சொல்லியிருக்கீங்க. இந்த 20 வருஷமா வந்து நமக்கு மக்கள் வந்து பாலத்துல அடிபடி செத்துக்கிட்டு இருக்காங்க, உண்டா இல்லையா? இல்ல 20 வருஷமா இருங்க இல்ல 20 நீங்க நினைக்கிற மாதிரி பாக்கெட்ல பணம் இருந்து கொண்டு வர்றதில்ல. இப்ப எனக்கு முன்ன இருந்த எம்பிக்கள் ஏதாவது வேலை செஞ்சிருந்தாங்க அப்படின்னா ஒரு வருஷம் 2 வருஷத்துல கொண்டு வந்திருக்கலாம். எனக்கு முன்னாடி இருந்த அதிமுக எம்பி 20 வருஷமா கோடங்கிப்பட்டி பாலம் மட்டுமல்ல, நம்ம தொகுதியில 30 இடங்கள்ல கருப்பு பட பிளாக் ஸ்பாட்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, கோடங்கிப்பட்டி மாதிரி 30 இடங்கள்ல ஜனங்க அடிபட்டு ஒரு 7-8 ஆயிரம் பேர் நம்ம 30 இடங்கள்ல செத்துக்கிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட 20 வருஷமா செத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பாலம் கொண்டு வர்றதுக்கு குறைஞ்சது வந்து 5 வருஷம் ஆகும். நம்ம கோடங்கிப்பட்டி பாலம், வீரநாயக்கி பாலம் ரெண்டும் ஒரே இதா இருக்கு. அதுல மட்டும் ஏன் நம்ம கொஞ்சம் லேட் ஆகுதுன்னா இன்னும் 12 பாலம் கொஞ்சம் லேட் ஆகுது. 18 பாலம் நம்ம கட்டி முடிச்சிருக்கோம். டெண்டர் போடுறப்ப ஒரே ஒரு ஆள் தான் டெண்டர் போட்டாங்க. அதனால வந்து ஒரு ஆளுக்கு டெண்டர் கொடுக்க முடியாது. ஒரு டெண்டர்ல 3 பேர் போடணும். அதுக்கப்புறம் ரெண்டாவது டைம் டெண்டர் கால்ஃபர் பண்றாங்க. ரெண்டாவது டைமும் ஒரே ஆள் தான் டெண்டர் போடுறாரு. அதனால ரெண்டாவது டைம் கேன்சல் ஆகி இப்ப மூணாவது டைம் டெண்டர் வச்சு ப்ராசஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டெண்டர் எடுக்கிறதுல பிரச்சனை, அப்புறம் கொஞ்சம் உங்களுக்கு என்ஓசி வாங்குறது அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்தது. இப்ப முடிச்சு இன்னொரு 20 நாள், அதிகபட்சம் 25 நாள் ஆகும். சில இடங்கள் அங்க போய் நின்று போயிடும். நான் பல முறை போய் அமைச்சர் பார்த்து ஒவ்வொரு முறையும் நம்ம பண்ணிருக்கோம். எதிர்கட்சியா இருந்தா கூட அமைச்சர் நமக்கு ஹெல்ப், எதிர்கட்சியா இருந்தாலும் நம்ம சொல்லணும். அது நம்ம அவ்வளவு அலைஞ்சிருக்கோம். நம்ம அலையிறத பார்த்துதான் எம்பி இருந்திருக்காரு, ஒரு துரும்பி கிள்ளி போடல. நான் மட்டும்தான் கிட்டத்தட்ட 18 பாலம் கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 3000 பேர் 4000 பேரோட டெத்தை தடுத்து நிறுத்திருக்கோம். இனிமே ஒரு டெத்து கூட நடக்கக்கூடாது. இந்த மாதிரி கோடங்கி பெட்டி மாதிரி பாயிண்ட்ல முடி 25 நாள் வந்துடும். கவலைப்படாதீங்க, மனு கொண்டாங்க.
சும்மா அதிமுக திமுக சொன்னீங்க, சொல்லுங்க பாக்கலாம். பேசவே விடாம இப்ப யாராவது வாய் பேசுனா அப்ப வருமானத்தோட தான் பேசுவாங்களா? அவங்க மனசுல இருக்கிற சொல்றாங்க, காசு வாங்கிட்டு சொல்றீங்கன்னு சொல்லி உங்க வாயில என்ன வச்சிருக்கோம் தேவையில்லாதது நான் சொல்றேன். என்ன நீ உள்ள கூப்பிட்டு மட்டும் இந்த பைபாஸ் நடக்குதா? மற்றவங்க யாரும் போகலையா? சொல்லு. எல்லாரும் போய் விழுந்தாலும் தெரியுமா? அப்புறம் மாட்டாத்த வருமானம் வச்சுனா நான் பதில் சொல்லி போவான். ஊர்த்து பிடிச்சு ஊர்த்து பிடிச்சு வெள்ளாட்டம் அவ்வளவுதான் ஆகும்.
அவர்கள் தமிழ்நாட்டின் மாண்புமிகு முதலமைச்சர் அன்பிற்குரிய அண்ணன் M.K.Stalin அவர்கள் மற்றும் அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களின் அன்போடும் எங்களுடைய மக்களுடைய பேராதரவோடும் பேரன்போடும் இந்த தொகுதியில் போட்டியிட்ட என்னை இரண்டாவது முறையாகவும் மக்கள் மிகுந்த நம்பிக்கை வைத்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதற்கு வந்து எல்லா தொகுதிகளையும் ரொம்ப விரிவாக நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கோம். 5 தொகுதிகளில் நன்றி சொல்லும் பணி முடிவடைந்து விட்டது. இன்றைக்கி இந்த ஒரு தொகுதி தான், இந்த 2-3 நாளில் இதையும் முடிச்சிருவோம். இப்போ போகிறப்ப வந்து நிறையா நம்ம ஆயிரக்கணக்கான மக்களை வந்து ஒவ்வொரு தொகுதியிலையும் நம்ம சந்திக்கிறோம். இப்போ நிறையா பணிகள் வந்து செய்யப்பட்டிருக்கு. கோடங்கிப்பட்டியை பொறுத்த வரைக்கும் இங்கே ஒரு பாலம்ங்கிறது ஒரு ரொம்ப வருஷம் முக்கியமாக இருக்குது. கிட்டத்தட்ட கரூர் நாடாளுமன்ற தொகுதிக்குள்ளே ஒரு 30 இடங்களில் வந்து பிளாக் ஸ்பாட்னால தேசிய நெடுஞ்சாலைகளில் ஒரு பெரிய விபத்துக்கள் வந்து ஒரு 20 வருஷமாகவே தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஏறக்குறைய ஒரு 7-8 ஆயிரம் பேர் இறந்து போயிருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 18 இடங்களில் வந்து நம்ம பாலம் கொண்டு வந்து பணி முடிச்சிருக்கோம். 3 இடங்களில் பணி இப்போ நடக்குது. மண்மங்கலம், கோடங்கிப்பட்டி, வீரராக்கியம் இந்த மூணுக்கு தான் நம்ம ரொம்ப அதிகம் சிரமப்படுற மாதிரி இருந்தது. நிறைய இடையூறுகள், அப்புறம் நிறைய டெக்னிக்கல் ரீதியான பிரச்சனைகள், பர்மிஷன் இஷ்யூஸு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருந்தது. ஆனால் வந்து மாண்புமிகு உள்துறை அமைச்சர் கட்கரி அவர்களும் ஒரு பெரிய அளவில் நமக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. நகாய் அதிகாரிகளும் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதனால் இப்போ மண்மங்கலம் பாலம் முடியும் தருவாயில் இருக்குது. கோடங்கிப்பட்டி வீரராக்கியம் பாலம் இன்னொரு 25 நாளுக்குள்ளே ஆரம்பிச்சிருவாங்க. அதே போல் கல்விக்கு ஒரு பெரிய அளவில் நம்ம கடந்த முறை நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தப்போ ஒரு 51% நிதியை நான் கல்விக்கு தான் ஒதுக்கீடு பண்ணியிருக்கேன். INDIA லேயே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் கல்விக்கு ஒதுக்கி அதிகபட்ச நிதி ஒதுக்கீடு நம்ம நாடாளுமன்ற தொகுதியில் நம்ம தான் செஞ்சுருக்கோம். அதற்கப்புறம் அரசாங்க மருத்துவமனைகளில் ஃபோக்கஸ் பண்ணி நிறைய அரசாங்க மருத்துவமனைகளுக்கு மருத்துவ உபகரணங்கள் வாங்கி கொடுத்துருக்கு. ஏன்னா சாதாரண மக்கள் வந்து ஒன்று அரசாங்க பள்ளிக்கூடம், அரசாங்க கல்லூரிகளில் தங்களுடைய பிள்ளைகளை படிக்க வைக்கிறாங்க, இல்லாட்டி அரசாங்க மருத்துவமனைக்கு வைத்தியம் பார்க்க போகிறாங்க. இந்த ரெண்டையும் மேம்படுத்துறதுக்கு நம்ம கடுமையாக உழைச்சிருக்கோம் போன டைமு. இந்த முறையும் அந்த கல்வி, பொது மருத்துவம் இந்த ரெண்டு விஷயங்களை முன்னிறுத்தி நம்ம நிறைய வேலைகள் செய்யணும். இன்னொன்று வந்து நம்ம கொடுத்த ப்ராமிஸ் ஒன்று வந்து பெண்டிங் இருக்குது. அது வந்து கல்லூரி படிக்கின்ற இல்லை படித்து முடித்த மாணவ மாணவிகளுக்கு ஒரு திறன் மேம்பாட்டு பயிற்சி நம்ம கொடுக்குறோம்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதற்கான பணிகள் நடந்துகிட்டு இருக்குது. அதே மாதிரி ஜூன் மாதத்துலேருந்து அந்த அந்த பணிகளை நம்ம தொடங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நன்றி.
இந்த அமலாக்கத்துறை சோதனை பற்றி அமைச்சர் வீட்டில் நேற்று துரைமுருகன் வீட்டில் அமலாக்கத்துறை.
வேறு இல்லை, அமலாக்கத்துறை தமிழ்நாட்டில் வர்றது ஒன்றும் புதுசு கிடையாது. குறிப்பாக எதிர்கட்சி ஆளுகிற மாநிலங்களை தவிர வேறு மாநிலங்களுக்கு அவங்களுக்கு வந்து திசையே தெரியறதில்ல. அதனால் அமலாக்கத்துறை வந்து வராமல் இருந்தால் தான் தமிழ்நாட்டுக்கு அதிசயம். யாரெல்லாம் எந்த மாநில அரசுகளெல்லாம் வந்து கடுமையாக நரேந்திர மோடி அரசாங்கத்தை, RSS பாஜகவை எதுக்குறாங்களோ அந்த மாநில அரசாங்கத்தில் பர்மனெண்ட்டாக டென்ட் போட்டு தங்கியிருக்காங்க. ஒரு முதல் முறையாக ஒரு பாஜக கட்சியை சேர்ந்த ஒருத்தர் வீட்டுக்கு போயிருக்காங்க திண்டுக்கல்ல. அவர் வந்து பாஜக மாநில தலைவர் Annamalai அவர்களுடைய அக்கா கணவருடைய பார்ட்னர். அதுதான் அங்கே மேட்ரு. கிட்டத்தட்ட 13 கோடி ரூபாய் வந்து அமலாக்கத்துறை கைப்பற்றி இருக்குது. 250 கோடி ரூபாய் மதிப்புள்ள டாக்குமெண்ட்ஸ் அவங்க கைப்பற்றுறதுன்னு சொல்கிறாங்க. அது கேட்டால் பாஜகவின் மாநில தலைவர் எனக்கு Jyothimani அக்கா சொந்தம், செந்தில் பாலாஜி அண்ணன் சொந்தம், விஜயபாஸ்கர் அண்ணன் சொந்தம்னு சொல்கிறாரு. நான் கேட்குற ஒரே கேள்வி, 250 கோடி ரூபாய் டாக்குமெண்ட்டோடவும் 13 கோடி ரூபாய் பணத்தோடும் பிடிபட்டிருக்கிறார். உங்கள் அக்காவின் கணவருடைய பார்ட்னர் இருக்கார் அவர். உங்கள் அக்காவின் கணவர் உங்களுக்கு சொந்தக்காரரா இல்லையா சிவக்குமார்? அதுதான் நம்ம கேட்க வேண்டிய கேள்வி. இந்த அமலாக்கத்துறை வந்து ஒருவேளை வழி தவறி அங்கே போயிருக்கலாம். ஏன்னா எதிர்கட்சிகள் வீட்டுக்கு மட்டும்தான் அவங்க நேரடியாக போவாங்க. ஒரு அமலாக்கத்துறை வந்து அந்த வழக்கை எப்படி நடத்துகிறாங்கிறத பார்த்து தான்.